ராமச்சந்திரா, பார்ட்டி நல்ல பார்ட்டி தானே?
என்ன சார் இப்படி கேட்டீங்க? இந்த ராமச்சந்திரன் ஒரு பார்ட்டியை கூட்டு வந்தால் அது கன் பார்ட்டியாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், இன்னும் 2 நாளில் ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாரு இல்லையா பாருங்கள்.
எனக்கு அதான் வேணும் ராமச்சந்திரா.
இந்த பாருங்கள், இந்த விசிட்டிங் கார்டை பத்திரமா வச்சுக்கோங்க. நாளை காலைல 10 மணிக்கு வந்துருங்க. மற்ற வச்சு அங்கேயே பேசி முடிச்சலாம். என்ன
என்ன ராமச்சந்திரா எப்படி சொல்லிட்டீங்க? என்னுடைய வேலை முடியணும்னா நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன்.
ஹலோ
ஹலோ மாப்பிள, நான் கண்ணன் பேசுகிறேன். எங்கே இருக்கேள்?
நான் வெளியே இருக்க கண்ணன். சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, கோதையை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
ஹாஸ்பிட்டலா? என்னாச்சு?
பதட்டப்படாதீங்கோ, பிரசவ வலி தான். எந்த நேரம் வேணால் குழந்தை பிறக்கலாம்னு டாக்டர் சொல்லியிருக்கா.
கோதையோட ஹெல்த் பற்றி டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா?
கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டா.
எந்த hospital?
Hariharan hospital, room number 201.
Okay, நான் உடனே வரேன்.
ஆ வாங்கோ.
இனிமே நம்ம எல்லாருக்குமே நல்ல நேரம் தான்.
ராமச்சந்திரன், பார்ட்டிக்கு இந்த வீடு எப்படியும் பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். நீங்கள் கூட இருந்து கொஞ்சம் பேசி முடிச்சிருங்க. கோதையை திடீர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பிரசவ வலி வந்திருக்கா. நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன?
நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் போயிட்டு வாங்க.
நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறமா உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்.
சரி சார்.
எல்லா விஷயத்தையும் அதுக்கப்புறம் டீட்டெயிலாக பேசலாம்.
சரிங்க சார்.
ஓகே, நான் வந்துடுறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க சார்.
ஆ பார்த்துங்க.
வாங்க. யார் அவங்க ஒய்ஃபா?
ஆமாம் சார். என்ன சார் வீடோட இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது?
ஓஎஸ், ரொம்ப பிடிச்சிருக்கு.
சாருக்கு பரம திருப்தி.
ஆ பார்த்து சார், நாளை காலைல 10 மணிக்கு ஆஃபீஸ் வந்துருங்க.
கண்டிப்பா.
ஆ போகலாமா சார்?
போகலாமே.
அப்போ நான் வரேன் சார்.
ஆ வாங்க.
வரேன்.
வரேன் சார்.
ஹலோ, சொல்லு ஷாம்.
அண்ணா, கோதை அட்மிட் பண்ணியாச்சாண்ணா?
ஆ இப்போ தான் சேர்த்துருக்கா.
டெலிவரி ஆயிடுதா?
டெலிவரி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் போல இருக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அண்ணா நானும் வரட்டுமாண்ணா?
வேணாண்டா, நீ வழக்கமாக கடையை க்ளோஸ் பண்ணுற டயத்துக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, நான் சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
சரி. அப்பா
வாங்க சம்பந்தி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாங்க.
வாங்கோ.
ஆ,
மன்னிச்சுருங்க, டென்ஷனில் தகவல் சொல்ல மறந்துட்டோம்.
அதனால என்ன, ஆர்த்தி ஃபோன் பண்ணி சொல்லிட்டா. டாக்டர் என்ன சொன்னார்?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வெயிட் பண்ண சொல்லியிருக்கா.
கோதையை பார்க்கலாமா?
பாருங்கோ.
கோதை.
கோதை.
மேடம், பேஷண்ட்க்கு பெயின் அதிகமாக இருந்தனால அனஸ்தீஷியா கொடுத்துருக்கு. கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
ஆ.
எந்த சிரமமும் இல்லாம குழந்தைய பெத்தெடுத்துட்டு வாமா.
யார் நீங்க?
வணக்கங்க.
வணக்கம் டாக்டர்.
ஆ.
அவளோட மாமனார் மாமியார்.
ஓ,
பயப்படும்படி ஒன்றும் இல்லையே
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கோதையோட ஹெல்த் நல்லா தான் இருக்கு, பிரச்சனை எதுவும் வராது.
டாக்டர், நீங்க தான் எங்களுக்கு கடவுள் மாதிரி. தாயையும் குழந்தையையும் நல்லபடியா எங்ககிட்ட கொடுத்துருங்கோ.
நீங்க தான் ரங்கநாயகியா?
ஆமா.
ஒரு நிமிஷம் என் கூட வாங்க.
டாக்டர்?
அது ஒன்றும் இல்லைங்க, டாக்டர் அஞ்சலட்சுமினா கோதையை பார்த்தாங்க. அவங்க கொடுத்த ப்ரிஸ்கிரிப்ஷனை பார்க்கத்தான் கூப்பிட்டேன்.
சரி சரி.
ஆ வாங்க.
வாங்க
மாமி எங்கே போறா?
ஏதோ மெடிசின் செக்கப் பண்ணுமா, அதான் டாக்டர் கூட்டின்னு போறா.
உட்காருங்க. கோதையோட ஹெல்த் கண்டிஷனை பற்றி உங்களுக்கும் ராஜாவுக்கும் மட்டும்தான் தெரியும். அவங்கள எவ்வளோ சிரத்தையாக கவனிச்சுக்கணும்னு டாக்டர் அஞ்சலட்சுமி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. கோதை கொஞ்ச நாளாக மெடிசனே எடுத்துக்கல.
அது வந்து டாக்டர், கொஞ்ச நாளா அவ எங்க ஆத்துல இல்ல. எங்களுக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபம், அதான் இப்படி ஆயிடுத்து. இப்போ கோதைக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் கிரிட்டிக்கலான பொசிஷன் தான். இதை உடனே யார்கிட்டயாவது சொல்லி ஆகணும். ராஜாவை எதிர்பார்த்தேன், அவர் வரல. அதான் உங்ககிட்ட சொல்றேன்.
அப்போ கோதை
எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். அப்புறம் கடவுள் தான் காப்பாற்றணும்.
மாமி, டாக்டர் என்ன சொன்னா?
சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லிட்டாப்பா.
எனக்கும் விஷயம் தெரியும் மாமி. மாப்பிள்ளை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டார். சொல்லுங்க, டாக்டர் என்ன சொன்னா?
எல்லாம் அவன் கையில இருக்குன்னு சொல்லிட்டாப்பா.
கவலைப்படாதீங்க மாமி, அந்த பகவான் நம்மளை கைவிட மாட்டார். வாங்க போலாம்.
இந்தா கண்ணப்பா. கண்ணப்பா, இதுதான் அந்த ஃபார்ம் ஹவுஸை வாங்க போகிறேன்னு சொன்ன பார்ட்டியோட அட்ரஸ். இந்தா கண்ணப்பா, ஒரு விஷயம் தெரியுமா? பார்ட்டிக்கு நம்ம காட்டின ஃபார்ம் ஹவுஸு ரொம்ப பிடிச்சி போச்சு. நாளை காலையில் 10 மணிக்கு இந்த அட்ரஸுக்கு வாங்க, டோக்கன் அட்வான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்காரு.
யாரோட வீட்டுக்கு யார் டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது? ராஜாவை மாட்ட வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம இந்த நாடகம் ஆடினோம். இல்லைனா 80 லட்ச ரூபா மதிப்புள்ள வீட்டை வெறும் 60 லட்ச ரூபாய்க்கு எவன் வாங்க ஆசைப்படுவான்? அவனோட ஆசையில் மண்ணள்ளி போட்டுடலாமா?
ஹலோ,
கிருஷ்ணமூர்த்தி ஐயாவை பேசுறது.
ஆமாம், யார் நீங்கள்?
நான் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவன்.
ஹலோ, நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேணும்?
அதான் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, குறுக்க குறுக்க பேசாதீங்க. நீங்க கடற்கரை ஓரமாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்க போறதா கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது மட்டும் இல்லை சார், அந்த இடத்த வாங்கி நீங்க ஏமாற போறீங்கிற விஷயமும் எனக்கு தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் உங்களை எச்சரிக்கை பண்ணலான்னு நான் ஃபோன் பண்ணேன்.
நான் ஏமாற போறேனா? என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம் சார், அந்த இடத்தோட லேண்ட் ஓனர் வேற. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற பத்திரத்தில் பார்த்த சாரதிங்கிற ஒருத்தரோட பேர் இருக்கும். நான் வேணா ஒரிஜினல் பேப்பர்ஸ் அனுப்பிச்சு வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. பார்த்த பிறகு அட்வான்ஸ் கொடுங்க.
அது எப்படி சார் ஒரே இடத்துக்கு ரெண்டு பேர் பேர்ல பத்திரம் இருக்க முடியுமா? என்னால் நம்பவே முடியலையே.
சார், இந்த மாதிரி விஷயத்துல பெரிய கில்லாடி அந்த ராஜாவும் ராமச்சந்திரனும் இந்த மாதிரி டூப்ளிகேட் ஸ்டாம்ப் பேப்பர் தயார் பண்ணி நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. நீங்கள் அவங்களை சும்மா விடாதீங்க. நாளைக்கு உங்களை பார்க்க வரும்போது போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி ராஜாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வழியை பாருங்க. அப்போதான் உங்களுக்கு புத்தி வரும்.
ரொம்ப thanks sir. சரியான டயத்தில் ஃபோன் பண்ணி எனக்கு நஷ்டம் வராமல் என்னை காப்பாற்றிட்டீங்க. நாளைக்கு நான் அவங்கள சும்மா விட மாட்டேன் சார். போலீஸில் பிடிச்சி கொடுத்து தண்டனை வாங்கி கொடுத்து தான் மறுவேலை பார்ப்பேன்.
கண்டிப்பாக செய்யுங்க. அவங்கள வச்சுக்கிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க. இல்லைனா உங்களுக்கு டிம்கி கொடுத்துட்டு ஓடிடுவாங்க. ரொம்ப மோசமான பேர் வழிங்க.
கண்டிப்பாக சார். உங்களை மாதிரி சில பேர் நல்லவங்க இருக்கிறதுனால தான் எங்களை மாதிரி சில பேர் ஏமாறாமல் இருக்காங்க. ரொம்ப thanks sir. ஆமாம் சார், யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அந்த ஆள் என்ன ரொம்ப புகழ்றான் பார்த்தா.
பின்ன இருக்காதா? அவன் ஏமாறாம தப்பிச்சிட்டான்ல, அந்த சந்தோஷத்தில் புகழ்வான்.
நாளைக்கு காலையில் ராஜா போலீஸை மாட்ட போறான். அவன் பொண்டாட்டி பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டலில் இருக்கா. இந்த நேரத்தில் ராஜா அரெஸ்ட் ஆன விஷயம் சுந்தரத்துக்கு தெரிஞ்சா அவன் ஆடி போயிடுவான்ல. மாப்பிள்ளை ஜெயிலில், பேர குழந்தை கையில், ஒரே நேரத்தில் வேதனையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க போறான் சுந்தரம். இது நான் அவனுக்கு கொடுக்குற முதல் வலி. போக போக நான் கொடுக்குற தலைவலியில வேதனைப்பட்டு சாக போறான். பார்த்தா முதல்ல இந்த வீட்டை காலி பண்ணணும், வேற இடம் பார்க்கணும். ஆக்கிறது மட்டும் இல்லை, அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். இனியோட நம்ம அடையாளம் முடிஞ்சு போச்சு. நீ ஊருக்கு கிளம்பு.
சரி கண்ணப்பா.
கண்ணன்.
வாங்க மாப்பிள்ள.
கோதை எப்படி இருக்கா?
நன்னா இருக்கா. அநேகமாக நீங்கள் நாளைக்குள்ளேயே அப்பா ஆயிடுவேள்.
கோதையை பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். நல்ல வேளை விசிட்டிங் ஹவர்ஸ் முடியறதுக்குள்ளே வந்தேன். வாங்க.
கோதை ரொம்ப வீக்கா இருக்கா மிஸ்டர் ராஜா. இதே நிலைமை நீடிச்சா பிரசவம் நல்லபடியா நடக்குமாங்கிறதே சந்தேகம்தான்.
டாக்டர்.
ஆமா மிஸ்டர் ராஜா, நான் அவளுக்கு என்ன பிரச்சனைங்கிறத ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே. அது தெரிஞ்சிருந்தும் நீங்க அஜாக்கிரதையா இருக்கீங்களே. இதை பாருங்க மிஸ்டர் ராஜா, நீங்க அவளை ஆரோக்கியமா வச்சுக்கலேனா குழந்தைய மட்டும் இல்ல, கோதைய கூட நீங்க இழக்க வேண்டி வரலாம்.
நம்ம பையன் என்ன சொல்றான்?
இந்த பேபி அண்டர்வேர்ல்ல இருந்து எப்ப என்ன ரிலீஸ் பண்ண போறேன்னு கேக்குறான்.
ஒரு 2 மாசம் பொறுமையா இருக்க சொல்லு.
சொன்ன வெளியே வந்தா டாடி எனக்காக என்ன வாங்கி வச்சிருக்காருன்னு கேக்குறான். என்ன சொல்றதுன்னு தான் தெரியல.
நான் சொல்றது அப்படியே சொல்லு. அவனுக்காக ஒரு குட்டி ஸ்விம்மிங் பூல், பிளே கிரவுண்டோட ஒரு மினி பேலஸே ரெடியா இருக்குன்னு சொல்லு.
அது எப்படி வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஏமாந்துட்டானா? இருங்க இருங்க, டாடி உன்கிட்ட பொய் சொல்ல சொன்னாருன்னு நல்லா உங்களை பத்தி போட்டு கொடுக்கறேன்.
வாழ்க்கையில நமக்குள்ள ஏன் இந்த பிரிவு? யாரோ ஒருத்த மாதிரி நான் ஏன் வந்து உன்னை பார்த்துட்டு போகணும்? ஏதோ 2 பேரும் ஆசைப்பட்டோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என்னை விட்டு பிரிஞ்சு நீ தனியா போற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ண?
ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை, என்ன பண்ண முடியும்? அதுக்காக அந்த புரோக்கர் வேலை அவ்வளோ கேவலமான தொழிலா? ஊர்ல யார் கண்ணு பட்டுச்சோ சந்தோஷமா இருந்த நம்ம இப்படி பிரிஞ்சிருக்கோம். கோதை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது அந்த கடவுளை கூட பிடிக்கல போல இருக்கு. அதான் நம்மளை இப்படி பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கறான். எனக்கு நம்பிக்கை இருக்க கோதை, இந்த பிரச்சனைக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் வரும். நாம ஒன்று சேருவோம்.
இப்போதான் கண்ண சந்தா.
வாங்க, வெளியில போய் பேசுவோம்.
ம்,
கண்ணன், என் குழந்தை பிறக்க போற சமயம் என் கஷ்டம்லாம் தீரப்போகுது. அதிர்ஷ்ட குழந்தை. தேவனோட வருகைக்கு முன்னாடி ஆச்சரியங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
அந்த ஃபார்ம் ஹவுஸ் சேல்ஸ்க்கு வந்ததில்ல, அது ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. அநேகமாக நாளைக்கே கூட ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும். அதில் வர வருமானத்தை வச்சு கோதையோட நகையை திருப்பிடலான்னு நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப சந்தோஷமான விஷயம் மாப்பிள்ள. ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும்போது மட்டும் தப்பாமல் எனக்கு சொல்லிடுங்க, நானும் வரேன்.
நிச்சயமா நீங்கள் வந்தால் நான் சந்தோஷப்படுவேன். கண்ணன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள் ஒரு சின்ன ட்ராமா பண்ணி என்னையும் கோதையும் சேர்த்து வச்சிங்க. அதுக்கப்புறம் எதிர்பாராத விதமாக நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். ஆனால் என் குழந்தை பிறக்கிறது மூலமாக நாங்கள் ரெண்டு பேரும் நிச்சயமாக திரும்ப ஒன்று சேர்ந்துருவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த பிரிவு தான் முதலும் கடைசியமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இனிமே இந்த மாதிரி எதுவும் நடக்காது.
கோதையும் இதே மனநிலையோடு இருக்கணும், கண்டிப்பாக இருப்பா. சரி வாங்க, கேண்டீன் போய் ஏதாவது சாப்பிட்டு வரலாம்.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க. எனக்கு வேணா ஏதாவது வாங்கிட்டு வாங்க, நான் கோதை கூடயே இருக்கேன்.
சரி
இன்னைக்கு நைட்டு முழுக்க கோதை கூட இருந்துட்டு நாளைக்கு காலையில் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் என் கவனம் முழுவதும் கோதை மேலேயும் குழந்தை மேலேயும் தான் இருக்கும்.
சரி, நீங்கள் இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ.
சரி, அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆ
பெயின் வந்தால் உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஓகேங்க.
கண்ணப்பா, நீ சொன்ன மாதிரியே டெம்போவில் எல்லா பொருட்களையும் ஏற்றி புது வீட்டில் போட்டேன். அதையெல்லாம் ஒழுங்காக அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஆளையும் ஏற்பாடு பண்ணிட்டேன்பா.
ஆ ஆ உன் டிக்கெட்.
என்ன கண்ணப்பா, 2 டிக்கெட் எடுத்திருக்க?
பழக்கப்பட்டேன் பார்த்தா, பழக்கப்பட்டேன். நீ எப்பவுமே கூடவே இருந்தியா? நான் எங்கே போனாலும் என் கூடவே வருவேன். சேர்ந்து சாப்பிட்டோம். அந்த ஞாபகத்தில் தான் நான் 2 டிக்கெட் வாங்கிட்டேன். இனிமே நீ என் கூட இருக்க போதில்லை. அதை நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. 28 வருஷம் என் கூட யாரும் இல்லைனாலும் 10 மாசம் நீ என் கூட இருந்த. பழக்கப்பட்டேன் பார்த்தா. ஆனா இனி நீ இல்லைன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்த்தா, கஷ்டமா இருக்கு.
கண்ணப்பா, நான் எங்க போறேன்? எங்க அக்கா வீட்டுக்கு தானே போறேன். நான் எங்க இருந்தாலும் ஒன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன்ப்பா.
சரி, போய் பெட்டி எடுத்துட்டு வா, பஸ்ஸுக்கு போக டைம் ஆச்சு.
சரிப்பா.
ம்.